டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
சமீபத்துல நாடாளுமன்ற தேர்தலில் 8% வாக்கு வங்கியை வாங்கின காரணத்தினால நாம் தமிழர் கட்சிக்கு மாநில கட்சிக்குரிய அங்கீகாரத்தை தேர்தல் ஆணையம் வழங்கியிருக்கு இல்லையா? அந்த அங்கீகாரத்தை நீங்க தயவு செய்து திரும்பி வாங்கிருங்க. அது மட்டும் இல்லாம அந்த கட்சியை தடை பண்ணுங்க, seeman மேல நடவடிக்கை எடுங்கன்னு சொல்லி டெல்லி தலைமை தேர்தல் ஆணையத்துல அதிமுக ஒருங்கிணைப்பு குழுவை சேர்ந்த புகழேந்தி மனு ஒண்ணு கொடுத்திருக்காரு. அந்த மனுவில் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, தமிழ்நாட்டுல இருக்கிற ஈரோட்ல இடைத்தேர்தல் நடக்க போற நிலையில நாம் தமிழர் கட்சியின் சார்பில் போட்டியிடும் வேட்பாளர் ஆதரிச்சு அதன் ஒருங்கிணைப்பாளர் seeman பொதுக்கூட்டங்கள்ல பரப்புரை ஆற்றும் போது கடுமையான மோசமான வார்த்தைகளை பயன்படுத்துறாரு. அது மட்டும் இல்லாம திராவிட கழகத்தினுடைய ஒப்பற்ற தலைவராக விளங்கும் தந்தை பெரியார் உள்ளிட்ட திராவிட இயக்க தலைவர்களை கொச்சப்படுத்தி ஏளனமா பேசிட்டு மதம், ஜாதி, இனம்னு பேசி கலவரத்தை ஏற்படுத்த தொடர்ந்து முயற்சி செய்துட்டு வர்றாரு. குறிப்பா தேர்தல் ஆணைய விதிமுறைகளுக்கு எதிராக குண்டு கையில இருக்கிறதாகவும் அதை இன்னும் வீசல அப்படின்னும் தலைவன் கொடுத்த அந்த குண்டை வீசினா நீங்கெல்லாம் முற்றிலுமா எரிஞ்சு சாம்பலாகிடுவீங்க, அங்க புல் பூண்டு கூட முளைக்காது, நாங்க கொளுத்தி போட்டு போயிட்டே இருப்போம், 1 கோடி எரிமலையை காத்த தீ தான் என்னோட தலைவன், நாங்க கொளுத்தி போட்டு போயிட்டே இருப்போம், தமிழகமே பத்தி எரியும்னு ஈரோடு இடைத்தேர்தல் பிரச்சார மேடையில seeman பேசியிருக்காரு. மேலும் அவர் கொலை வெறியில இருக்கிறதாக ரொம்பவே ஆவேசமா பேசி மிரட்டியிருக்காரு. இவரை போலதான் இவரோட கட்சியின் கொள்கை பரப்பு செயலாளரான சாட்டை துரைமுருகன் அப்படிங்கிறவர் பிரச்சார மேடையை பயன்படுத்தி செருப்பை தூக்கி பொதுமக்கள் கிட்ட காண்பிக்கிறாரு. அசிங்கமான வார்த்தைகளை பயன்படுத்தி பேசிட்டு வர்றாரு. புலிகளின் தலைவன் பிரபாகரன் பேரை பயன்படுத்தி மிரட்டிட்டு வர்றாரு. இவரோட நடவடிக்கைகள் எல்லாமே பெரிய ஒரு கலவரத்தை பார்க்காம விடாது, அதுக்குதான் அவர் தொடர்ந்து முயற்சி பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிறது புரிஞ்சுக்க முடியுது. அமைதியான முறையில தேர்தல் நடத்த முயலும் தேர்தல் ஆணைய சட்ட விதிகளுக்கு எதிராக தொடர்ந்து seeman செயல்பட்டுட்டு வராரு. அதனால இவரோட நாம் தமிழர் கட்சியின் அங்கீகாரத்தை ரத்து செஞ்சு இவரோட இயக்கத்தை தடை செய்யணும்னு புகழேந்தி சொல்லியிருக்காரு. இது பற்றி மொத்தமா விரிவா தன்னோட மனுவில குறிப்பிட்டிருந்த புகழேந்தி அவர் பேசினதை ஆதாரத்தோட மனுவில இணைச்சிருக்காரு. தலைமை தேர்தல் ஆணையம், தமிழ்நாடு மாநில தேர்தல் ஆணையம், ஈரோடு மாவட்ட ஆட்சியர், தலைமை தேர்தல் கண்காணிப்பாளர், மாநில தலைமை காவல்துறை ஆணையர் இவங்க எல்லாருக்குமே இந்த மனுக்கள் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கு. சீமானுக்கு எதிராக முதல் ஆளா தன்னோட புகாரை பதிவு பண்ணியிருக்காரு புகழேந்தி. ஆனா மத்தவங்க எல்லாம் ஏன் இவர் பேசுறதையும் இவர் நடந்துக்கிறதையும் பார்த்துட்டு சும்மா இருக்காங்கன்னு தான் தெரியல. ஏன்னா seeman எல்லை மீறி பேசிட்டு இருக்காரு, எல்லைக்கும் எல்லையை தாண்டி போயிட்டு இருக்காரு. இவரை கண்டிக்கிறதுக்கு யாருமே இல்லையா அப்படின்னு தமிழக மக்கள் கேள்வி கேட்கும் நிலையில தான் இப்ப இருக்கோம். பெரியார் குறித்து இவர் அவதூறா பேசும்போது அவருக்கு எதிராக எதிர்ப்புகள் பலமா கிளம்பியிருந்தது. அந்த எதிர்ப்புகளை பார்த்து பயந்து இவர் வாயை மூடிப்பாரு, பேச மாட்டாருன்னு நினைச்சா மேலும் மேலும் எதிர்ப்புகள் அதிகமாக அதிகமாக தான் இவரோட ஆபாச பேச்சுகள் எல்லை கடந்து போய்கிட்டு இருக்கு. பேசுனதுக்கு மன்னிப்பும் கேட்கல, அதுக்கான ஆதாரத்தையும் கொடுக்கல. சரி அதோட நிறுத்துவாருன்னு பார்த்தா அவர் நிறுத்துற மாதிரி இல்லை. தொடர்ந்து ஒவ்வொரு மேடைகளையும் ஒவ்வொரு விதமா பெரியார் இழிவுபடுத்திக்கிட்டு தான் இருக்காரு. ஆளுங்கட்சியான திமுகவும் இவர் மேல இது வரைக்கும் எந்த ஆக்ஷனுமே எடுக்கல.
பெரியார் அமைப்புகள் ஒரு பக்கம் போராட்டத்தை முன்னெடுத்து வச்சாலும் ஆளுங்கட்சி சார்பா சீமானுக்கு எந்த அழுத்தமும் இன்னும் கொடுக்கப்படல. முதல் முறையா அதிமுகவை சேர்ந்த அதிமுக ஒருங்கிணைப்பு குழுவில் இருக்கிற புகழேந்தி ரொம்ப தைரியமா ஆதாரத்தோட சீமானுக்கு எதிராக புகார் மனு ஒண்ணு கொடுத்திருக்காரு. இதுக்காவது seeman பயப்படுவாரா? இதுக்கப்புறமாச்சும் அவர் அமைதியா இருப்பாரா? கட்சி அங்கீகாரம் கிடைச்சிருச்சுன்னு தான் அவங்க வந்து ரொம்ப சந்தோஷத்துல மிதந்துட்டு இருக்காங்க. அதை புடுங்கிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் இவங்களோட கொட்டம் அடங்கிரும். அதனால இனிமேலாச்சும் seeman அமைதி காப்பாரா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம் ஆயுள் கால நிவாரணம்.
தேசத்தின் நம்பிக்கை மாத இதழ் அப்பா பதிப்பகம் இணைந்து வழங்கும் நேர்மையாளர் சகாயம் IAS அவர்களின் அனுபவ பதிவில் கடைசி தறியில் கண்டாங்கி சேலை இப்போது பரபரப்பாக விற்பனையாகிக் கொண்டிருக்கிறது. புத்தகத்திற்கு உடனே அழையுங்கள் 7010298236 9315077173 மற்றும் 8925917667. கடைசி தறியில் கண்டாங்கி சேலை.
தமிழ்நாடு காவல்துறையே ரொம்ப குறைவா மதிப்பிடுறீங்க மிஸ்டர் நிவாஸ். லஞ்சம் தவிர்த்து நெஞ்சம் நிமித்தி வாழ்ற போலீஸ்காரங்க தமிழ்நாடு காவல்துறை.
நேற்று நான் இன்று நீ திகில் கிளப்பும் அதிரடி ஆக்ஷன் திரைப்படம் OTT பிளஸில் ஒளிபரப்பாகிக் கொண்டிருக்கிறது. காணத் தவறாதீர்கள்.